رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
என்ன இருக்கு? சல்மானா இருப்பியா? சல்மா வரலையோ? நீ மனப்பாடம் பண்ணியா இல்லையா? சொல்லு, ஞாபகம் சொல்லு. இதா அசாபத்து முசீபா காலு இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் உலாய்க ஹுமுல் முக்ததுன்னு அடுத்து, அதுக்கு முன்னாடி தப்பா சொல்லுது. முக்ததுன்னு கடைசி, அதுக்கு முன்னால் சொல்லுமா, சொல்லு சொல்லு. உலாய்க்க அலையும் சலவாத்து ரப்பிஹிம் வரஹ்மா உலாய்க்க ஹுமுல் முஹ்ததூன். இவர்கள் மீதுதான் அல்லாஹ்வுடைய அருளும் கிருபையும் இருக்கிறது. இன்னும் இவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். யாரு? துன்பம் ஏற்படும் பொழுது அல்லாஹ்வுக்காக நாங்கள் இந்த பூமியில் இருக்கிற யார் பொறுமையோடு இருந்தார்களோ அவர்கள். நாம் சொல்ற பொறுமை மாதிரி இல்லை. நம்ம பொறுமை எதுவுமே நினச்சிருக்கோம், நம்மளால் எதுவுமே இயலாது, அமைதியாக இருப்போம், வேறு வழியெல்லாம் உட்காந்துக்கிட்டு. அதுக்கு பேர் என்ன இல்லை? பொறுமை இல்லை. அதுக்கு பேர் என்ன இல்லை? பொறுமை இல்லை. பொறுமை என்பது என்னன்னு சொன்னால், கடுமையான சோதனைகள் வரும் பொழுது இது அல்லாஹ்வினால் என்னை சோதிப்பதற்காக நடத்தப்படுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு உதவி வரும், ஏனென்றால் நான் அல்லாஹ்வுக்காக இந்த பூமியில் வாழ்கிறேன், அல்லாஹ்விடத்தில் திரும்ப போக போகிறேன் என்று உயர்ந்த வார்த்தை. இதைத்தான் யாராவது மௌத்தான்னு நம்ம சொல்கிறோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது இறந்ததுக்கு மட்டும் சொல்கிறோம், இறந்ததுக்கு சொல்றதுக்கு இல்லை, வாழறதுக்கு சொல்லக்கூடியது. நான் சாதாரணமான ஆள் இல்லை, நான் சாதாரணமான ஆள் இல்லை. நான் யாருக்காக இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்? என் இறைவனாகிய அல்லாஹ்வுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் யார்கிட்ட திரும்ப போக போகிறேன்? என்னுடைய ரப்பாகிய அல்லாஹ்விடத்தை திரும்ப போக போகிறேன். ஆனால் இந்த துன்பங்கள், இந்த துயரங்கள், இந்த முசீபத்துகள் என்னை ஒன்றும் செய்யாது, என்னை தீண்டுமே ஒழிய என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று யார் உறுதியுடன் இருப்பார்களோ அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய கிருபைக்குரியவர்கள் என்று அல்லாஹ்வே சொல்கிறான். அப்போ அந்த சாபிரின், அந்த பொறுமையாளர்கள். அதனால தான் அல்லாஹ் சொல்தான், பஷீரில் சாபிரின், பொறுமையாளர்கள் என்ன செய்யுங்க, நற்செய்தி சொல்லுங்க. அல்லாஹ் வந்து நற்செய்தி சொல்ல சொன்னால் எதை சொல்லுவான்? சோனம் உண்டு என்ற செய்தி சொல்ல சொல்லுவான். இதான் என்னது? நற்செய்தி. அதனால் அந்த சாபிரின். அடுத்த என்ன இருக்கு? ஹாஷியின். அடுத்த என்ன இருக்குல்ல? ஹாஷியின். அப்போ அது யாருது? அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய ஆண்களும் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய பெண்களும். அது என்ன அல்லாஹ்வுக்கு அஞ்சுறது? நாம் அஞ்சுறோமா இல்லையா? அஞ்சுறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிற அஞ்சில் அந்த அஞ்சுதல் இல்லை.
அல்லாஹ்வுக்கு நீ பதில் சொல்லணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக்கோன்னு சொல்லும்போது ஒரு ஆட்டம் வரும் இல்லையா, அதுதான் அஞ்சுது. அல்லாஹ் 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 அப்படி சொல்லிகிட்டு இருக்கிறது பேர் அஞ்சுது இல்லை. அல்லான்னு பெயர் சொல்லி நம்மளை எச்சரிக்கை செஞ்சுட்டா. இப்போ சவுதியில் ஒரு பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, சவுதிக்காரன்ட்ட ரொம்ப பெரிய பிரச்சனைனா சின்னதாக ஒரு வார்த்தை இத்தக்குள்ளா நீ அல்லாஹ் அஞ்சிக்கன்னு சொன்னால் போதும், சைலண்ட் ஆயிடுவான். வேறு ஒன்றுமே இல்லை. என்ன சொல்லணும்? நீ அல்லாஹ் அஞ்சிக்கன்னு சொன்னால் போதும். அப்போ அல்லாஹ் அஞ்சிக்க என்ன அர்த்தம்னு சொன்னால், இது விஷயமா அல்லாஹ் கேட்பான், இது விஷயமா அல்லாஹ் விசாரிப்பான். அப்போ உன்னால் இந்த விஷயத்துக்கு நீ இப்போ பேசுகிற மாதிரி அல்லாட்ட சொல்ல முடியுமா? உன்னால் சொல்ல முடியல, நீ அல்லாஹ் அஞ்சிக்கன்னு அர்த்தம். வெறும் இத்தக்குல்லா என்பது அல்லாஹ்வை அஞ்சிக்குள் என்ற வார்த்தை இல்லை. அதுக்குள்ள மீறி மிகப்பெரிய என்ன இருக்குது, ஒரு சாரம் கருத்தே இருக்குது. அப்போ அந்த இத்தக்குல்லா, அந்த அல்லாஹ்வை அஞ்சிக்கொள்ளுது, அல்லாஹ்வின் பெயர் கூறப்பட்டால் அஞ்சிக்கொள்ளுது. இப்போ நம்ம ஹதீசுகள் கூட பார்த்துருக்குறோம். சில சஹாபாக்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது நினச்சுவாங்க தெரியுமா, கடைசியில் அல்லாஹ்வை அஞ்சிக்கன்னு சொன்னால் சைலண்ட் ஆயிடுவாங்க. சஹாபாக்களுக்குள்ள என்ன இருக்கும், இந்த பண்பு இருந்துச்சு, அல்லாஹ்வை அஞ்சிக்கணும்னு நினச்சிவாங்க, சைலண்ட் ஆயிரும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் நம்மளை விசாரிப்பான். எப்படி விசாரிப்பான் தெரியுமா? மறுமையில் நாம் செய்த செயல்களுக்கு மாத்திரமல்லாமல் நாம் நாக்கிலிருந்து ஒதுக்கப்பட்ட வார்த்தைகளுக்கும் அல்லாஹ் விசாரிப்பான். ஐயா நான் சொல்லிட்டு தெரியாமல் சொல்லிட்டேன்னா யாரையும் சொல்ல முடியாது. யாரையாவது ஒரு சொற்சொல்லி நாம் வந்து கடுஞ்சொல் சொல்லி காயப்படுத்தி இருந்தால் அது நமக்கு நல்லா தெரிஞ்சதுன்னு சொன்னால் அவங்கள என்ன செய்யணும், போய் நாம் மன்னிப்பு கேட்கணும். ஒரு அழகான சம்பவம். மக்காவில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறாங்க. இன்னொரு சஹாபி, அது யார் எனக்கு சரியாகத்தில் இல்லை, பிலால் ரலியல்லாஹு தஆலா நிற்கிறாங்க. மூணு பேர் நிற்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு உரிமை கொடுத்து வாங்கியாச்சு. யார் வாங்கினா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு விலை கொடுத்து வாங்கிட்டாங்க, சுதந்திரமாக்கி விட்டுட்டாங்க. இவங்க நிற்கும் பொழுது உத்பா என்று சொல்லப்படக்கூடிய இவருடைய முன்னாள் எஜமான், பிலால் ரலியல்லாஹுடைய எஜமான் குதிரையில் போகிறான். போகும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அவனை பார்த்த உடனே டென்ஷன் ஆகுதாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் எதிரியை பார்க்கும் பொழுது. அப்போ சொன்னாங்க ஒரு வார்த்தை, அல்லாஹ்வுடைய வாள் இன்னும் இவனை தீண்டாமல் இருக்கு அப்படின்னா இவனுக்கு ஒரு சாவு வரலையே, அல்லாஹ் தண்டிக்காமல் விட்டுருக்கானே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி சொல்கிற, நீ ஏன் இப்படி சொல்கிறீங்க, இப்படி சொல்லாமல் இருக்கலாமே என்று சொன்னாங்க. சொன்ன உடனே அதுக்கு பதில் எதுவும் சொல்லலை. இவனோட முகம் என்ன செய்யிருச்சு, ரொம்ப மாறிடுச்சு. யாருடைய முகம்? பிலால் தன்னோட முகம் மாறிடுச்சு. அந்த இடத்த விட்டு எல்லாருமே காலி பண்ணி போயிட்டாங்க. போன உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு சின்ன ஒரு யோசனை வருது. நம்ம சொன்ன உடனே பிலால் அவங்களோட முகம் மாறிடுச்சு, நம்ம தப்பாக சொல்லிட்டோமோ அப்படி சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க. இதுதான் அல்லாஹ் அஞ்சுற விதம். வீட்டுக்கு போகாமல் என்ன செஞ்சாங்க, விறுவிறுன்னு பள்ளிக்கு போனாங்க. எங்கே போகிறாங்க? பள்ளிக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் நிற்கும் போது துபா போனாப்புல பிலால் சொன்னார், அல்லாஹ்வுடைய வாழ் தீண்டாமல் ஒன்று வச்சுருக்க விட்டு வச்சுருக்கான்னு அல்லாஹ் சொன்னார். நான் அவர் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். அவருடைய முகம் மாறிடுச்சு. நான் சொன்னது தப்பான்னு கேட்டாங்க. நான் சொன்னது தப்பான்னு கேட்டாங்க. அல்லாஹ் ஒருத்தர் சொன்னு பதில் சொன்னாங்க, தப்பு சரின்னு சொல்லலை. நீங்கள் பிலாலுடைய மனசு நீங்கள் சொன்னதுனால காயப்பட்டிருக்குமே, ஆனால் அது அல்லாஹ்வே காயப்படுத்தியது போல். நாங்கள் கடுமையான வார்த்தை. உடனே என்ன பண்ணாங்கன்னா அபூபக்கர் சித்திக் அழுதுகிட்டு எங்கே ஓடுதாங்க. யாரை பார்க்கா? பிலால் தம்பு தேடி போய் நான் சொன்னது தப்பு மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இதுதான் இறையச்சம். இந்த பண்பு நம்மகிட்ட இருக்கணும். அல்லாஹ் அஞ்சுதில்லை. ஏன் அல்லாஹ் ஒருத்தர் எதை யாரை இழுத்துட்டாங்க உள்ள? அல்லாஹ் இழுத்துட்டாங்க. அல்லாஹ் இழுத்த உடனே ஆடி போயிட்டாங்க. அப்போ இந்த நிலைப்பாடு நமக்கு வராத வர நாம் இந்த ஹாஷின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்வை அஞ்சியவர்கள் லிஸ்டுக்குள்ளே வரவே முடியாது. இதுவும் மூமின்களுடைய பண்புகளில் ஒரு பண்பு. மூமின் என்பது தலைப்பு நான் சொல்லிட்டேன். அதோட பிரான்ச்சஸ் கிளைகள், கிளை பண்புகளை தான் வரிசையாக பார்க்கிறோம். அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தாக்கில் இறையச்சம் என்பது எங்கு வரணும்னு சொன்னால், ஒரு தவறு செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தும் அந்த தவறை நான் செய்தால் என்னை யாரும் தட்டி கேட்க முடியாது, அந்த இடத்துல யாரும் இல்லை என்ற எனக்கு தனிப்பெரும் அதிகாரம் இருந்தும், அதிகாரம் இருக்கு, அந்த பலமும் இருக்கு, வாய்ப்பும் இருக்கு, ஆனால் நான் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கின்றேன் யார் நினைக்கின்றார்களோ அதுதான் அச்சம், அதுதான் அல்லாஹ்வை அஞ்சுதல், இதுதான் இறையச்சம், இதுதான் முத்தகீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த பண்புகள் நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த பண்புகள் நம்மிடத்தில் இருக்கிறதா பார்க்கணும். அடுத்த சொன்னா முத்தசத்திகீன் அவ முத்தசத்திகாத், தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் தர்மம் செய்யக்கூடிய பெண்களும், தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் தர்மம் செய்யக்கூடிய பெண்களும். இந்த தர்மம்னு வந்தாலே பொம்பளைகளுக்கு ஒரு சந்தேகம் வரும். எப்போது வர்றது தான் எப்பவும் வர்றது. என்ன வந்திருக்கு? ஆம்பளை சம்பாத்தியம் பண்ணாங்க, ஆம்பளை எல்லாம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு அதில் என்னமோ இருக்கா என்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. இதுக்கான இடம்தான் இது. அல்லாஹ் என்ன சொல்லுதான், தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் தர்மம் செய்யக்கூடிய பெண்களும். இப்போ பெண்களுக்கு வந்து சுய சம்பாத்தியம், சுய சொத்து இருக்கான்னு பார்க்கணும். சுயமாக சம்பாத்தியம், சுயமாக சொத்து, சுய பொருளாதாரம் இருந்தால் அவங்க அதிலேருந்து என்ன செய்யலாம், சதக்கா பண்ணலாம், தர்மம் செய்யலாம். அது அல்லாமல் இதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே என் கணவன் சம்பாத்தியம் பண்ணா நான் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு இல்லை நன்மை கிடைக்குமா? நன்மை நிச்சயமாக நன்மை கிடைக்கும். எப்போ கிடைக்கும் தெரியுமா? கணவன் செய்யக்கூடிய அந்த தர்மங்களுக்கு நீங்கள் மனமாற ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது, கொடுக்கும்போது கையை பிடிச்சிட்டீங்கன்னா சொல்லி முடிஞ்சிட்டியா. ஏற்கனவே பல தடவை இங்கே மட்டும் இல்லை நிறைய இடங்கள் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஆண்களுக்கு தனியாகவும் சொல்லுவேன், நல்ல காரியம் செய்யும்போது வீட்டிலேயே கருத்து கட்டுறாதேமே.
நான் சொல்கிற பெண்கள் நல்ல பெண்கள், மார்க்கம் தெரிஞ்சவங்களும் அந்த லட்சணத்தெல்லாம் இருப்பாங்க. சுருங்கிய எண்ணம், பெண் புத்தி பின் புத்தியுமே அங்கே தான் பார்க்கலாம். என்னென்னா நீங்கள் கொடுங்க வேண்டான்னு சொல்லலை, இவ்வளோ கொடுக்காதேம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? பேரளவுக்கு என்ன கொடு. இன்னும் சிலவர் ஆமாம் இவங்களுக்கு என்னத்தை கொடுத்தாலும் நிறையாது, இவங்களுக்கு மட்டும் எல்லாம் வந்து நிறைஞ்சிருச்சு, இந்த வார்த்தை வரும் வாயிலிருந்து. இவங்களுக்கு என்ன உதவி செஞ்சாலும் என்ன செய்யாது நிறையான்னு என்ன அர்த்தம்? நீ என்னத்தை கொடுத்தாலும் அவங்களுக்கு இப்படி தான் சொல்ல போகிறாங்க, ஆனால் கொஞ்சம் கொடுத்து உன் கடமை கழியா அப்படின்னு அர்த்தம். இந்த மறைமுகமாக ஒரு அழுத்தம் கொடுக்குறது, தர்மம் செய்யக்கூடிய கணவன்மார்களுக்கு மறைமுக அழுத்தம் கொடுக்குறது. இது இல்லாமல் என்ன செய்யணும்? கொடுக்கும்பொழுது கொடுங்க, அல்லாஹ் தருவான். இந்த வார்த்தை நம்மளோட எத்தனை பேர்லேருந்து வருது? கணவன் என்ன கொடுக்கணும்னு நினைக்காரோ அதை நீங்கள் கூட்டுதீங்களோ இல்லையே பிரச்சனை இல்லை, அப்படியே நீங்கள் கொடுக்கறதுக்கு 100% ஒத்துழைப்பு நம்மள்ட்ட யார்கிட்ட இருக்குது? கொஞ்சம் உங்கள் மனசாட்சி தொட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டு வெளியில் சொல்றதுக்கான விஷயங்கள் இல்லை. ஒரு ஆட்டம் ஆடத்தான் செய்யும். இப்போ என்ன நினைக்கிறியோ, சைத்தா என்ன செய்வான்னா தர்மம் பண்ணும்போது வறுமையை கொண்டு அச்சமுறுத்துவான். தர்மம் பண்ணும்போது என்ன செய்யறது? வறுமையை கொண்டு என்ன செய்வான்? அவங்க அச்சம் ஏற்படுத்துவான். அப்போ இஸ்லாம் என்ன சொல்றான், அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் கொடுங்க. இது யார் தந்தது? அல்லாஹ் தந்தது. கொடுத்த மறுபடியும் யார் தரப்போகிறான்? அல்லாஹ் தரப்போகிறான். அப்போ இதில் தெளிவு இருந்தால் தான் சதக்கா கொடுக்கும்போது என்ன செய்வீங்க? அமைதியாக இருப்பீங்க. அது அல்லாமல் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் கொடுக்கணும்னு நினைப்பாங்க, ஆண்களுக்கு மார்க்கமே இல்லாதனால ஆண்களுக்கு தெரியாமல் கொடுப்பாங்க. சிலவர் தெரியாமலாம் கொடுப்பாங்க. ஆண்களுக்கு தெரியாமல் சதக்கா பண்ணக்கூடிய பெண்களும் இருக்காங்க. ஏன்னா அந்த ஆண் யாராக இருப்பார்? தொழுகை இருக்காது, தண்ணி அடிக்கவராக இருப்பார், மார்க்கம்னா தெரியாது. பள்ளியாசலுக்கு பெருநாளைக்கு கடைசியில் போய் ரோட்டில் உட்காந்துட்டு வெளில முதல்ல இருந்துச்சு பீடியை பொத்திக்கிட்டு இருந்துச்சு டீ கடைக்கு போயிடுவார். அப்பேற்பட்ட ஆண்கள் கூட இருக்கக்கூடிய நல்ல பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க? கணவனுக்கு தெரியாமல் உதவி செய்வாங்க. இப்போ அந்த கேட்டகரியில் நாம் இருக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். அவன் ஆக மொத்தம் தர்மம் செய்வர்கள், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வர்கள் வந்துட்டால இந்த பண்போடு நாம் இருக்கணும். அப்போ ஒரு ஆண் செலவு செய்யும் பொழுது நம்ம ஒத்துழைப்பு கொடுத்தா நமக்கு என்ன இருக்காதுல்ல, நாம் செலவு செய்வதை போல நமது கணக்கிலும் எழுதப்படும். நீங்கள் முதல்ல இந்த வார்த்தையை வச்சுக்கணும். என்ன தெரியுமா? தைரியமாக கொடுங்க, அல்லாஹ் நமக்கு இருக்கான். இது எப்போ உங்களுக்கு வந்துருச்சு நீ ஜோதிச்சிட்டியா? டக்குன்னு வராது, கொஞ்சம் கஷ்டம்தான். ட்ரெயின் பண்ணுங்க, வந்துடும். ட்ரெயின் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் உறுதியாக நம்பணும். கொடுத்தா நமக்கு இறக்காத கிணறு பால். யாருமே தண்ணி எடுக்காமல் ஒரு கிணத்தை 10 வருஷம் போட்டாங்க. அந்த கிணத்துக்கு பேர் என்னது? தண்ணியெலாம் கிடக்கும், அதுக்கு பேர் என்னது? பாலுங்கிணறு. அந்த தண்ணி யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி தான் சேர்த்து வச்சுக்கிட்டு யாருக்குமே கொடுக்காத பணம் நாமளும் யூஸ் பண்ண முடியாது. கொடுத்தா கிட்னி சரி பண்ணால் கொடுப்போம், ஹார்ட்டில் ஓட்டை போட்டு பைப்பு வைக்க கொடுப்போம். இப்படி தான் கொடுப்போம். பல லட்சங்களை என்ன செய்யணும்? கட்டுனா தான் அவன் சின்னதாக கட்டில் போட்டிருப்பான், அதில் படுக்கிறதுக்கே அவன் 3 லட்சம் கட்டிட்டு தான் அதில் படுக்கணுமா. படுத்த உடனே பச்சை கலர் ஒரு போர்வை, பச்சை கலர் ஒரு சட்டையை போட்டு விட்ருவான். ஜெயில் கைதி மாதிரி போட்டுட்டு 3 லட்சத்தை கட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். வெளியில் வரும்போது என்ன செய்வான்? 3 மாதத்துக்கு மாத்திரை எழுதி தருவான். அப்படிலாம் துட்டு போவோம். ஆனால் சேர்த்து வச்சிருக்கிறதுலேருந்து செலவழிக்கும். அல்லாஹ் நம்ம செலவழிக்கும் பொழுது அல்லாஹ் நம்மகிட்ட என்ன செய்கிறான்? பல முசீபத்துகள் இருந்து, ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டிருக்க நமக்கு சில முசீபத்துகள், அதிலிருந்து அல்லாஹ் காப்பான். ரொம்ப முக்கியம். எப்படி சொல்கிறாங்க பாருங்க அல்லாஹ் தூதர், ஒன்றுமே உங்கள்கிட்ட இல்லை கொடுக்கும், ஒன்றுமே இல்லை, நீங்கள் திங்கிறதுக்கு ஒரு சில பேர்த்தம்பழம் தான் இருக்குது, அதில் ஒரு பழம் தான் இருக்குது. அந்த ஒரு பழத்தை பிச்சு அதில் ஒரு கீற்றையாவது கொடுத்து உங்களை நரக நெருப்பிலிருந்து காத்துக்கொள்ளுங்க நாங்கள் அல்லாஹ்வோட தூதர். எப்படி வார்த்தை பாருங்கள். ஒரு ரெண்டு பழம் இருந்தால் ஒன்றை கொடுத்துடலாம், ஒன்று தான் இருக்குது, முழுசாக கொடுக்க முடியும், எனக்கும் சாப்பிட்றதுக்காக தான் இருக்குது. அப்போது அந்த பழத்தை என்ன செய்ய நீங்கள் பிச்சு ஒரு சின்ன துண்டு, அந்த கீட்டுனா ஒரு பீஸு, அதை அப்படி கிழிச்சு அப்படி எடுத்து அதையாவது கொடுத்து உங்களை எதில் காப்பாற்றிக் கொள்ளுங்க, நரகத்தில் காப்பாற்றிக் கொள்ளுங்க. சின்ன பேர்த்தம்பழத்தை பீஸு கூட என்ன செய்யும், உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொன்னால், இப்போ அல்லாஹ்வோட பாதையில் என் ரப்பு தந்தது என் ரப்பு தருவாங்க நம்பிக்கையில் செலவு செய்ய ஆரம்பிச்சிட்டா நாம தான் பணக்காரங்க, நாம தான் சீமான்கள், நாம தான் நல்ல விசாலமான இருதயம் உடையவங்க. இந்த பழக்கம் நம்மகிட்ட எப்போ வருதோ அப்போந்தான் நம்ம யாராவும் முத்தசத்திகீன் முத்தசத்திகாத், தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் தர்மம் செய்யக்கூடிய பெண்கள் லிஸ்ட்டில் வருவோம். அடுத்தாக்கல ஹாஃபிலீன், வசாய்மீன், வசாய்மீனம் சாய்மாத், நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களும் நோன்பு நோக்கக்கூடிய பெண்களும். நோன்புல பல வகையான நோன்பு இருக்குது. நம்ம கடமையான நோன்பு எது? ரமலான் நோன்பு. ரமலான் கடமையாக முன்னால் கடமையான நோன்பு எது? ஆஷுரா நோன்பு, முகரத்தில் 9 10. இது வந்தப்புறம் அதை என்ன செஞ்சாங்க, அதை கடமையிலிருந்து எடுத்துட்டு இதுதான் கடமையான நோன்பு இருக்குது. இது எல்லாமே என்னென்ன நோன்பு இருக்குது? அரஃபா நோன்பு இருக்குது. அடுத்து திங்கள் மற்றும் வேளன் வைக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகள் இருக்குது. வேறு ஐயாமுல் ஃபீல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பௌர்ணமியினுடைய முதல் நாள், பௌர்ணமி என்றால் பௌர்ணமியினுடைய அடுத்த நாள், இந்த 3 நாட்களுக்கு மாதந்தோறும் நோக்கக்கூடிய 3 நோன்புகள். இப்படி நோன்பு இருக்குது, இருக்கா? இப்படி நிறைய எண்ணற்ற நோன்புகள் இருக்குது. அப்போ நம்ம நோன்புகள் நோக்கக்கூடிய விஷயத்தில் நாம் எப்படி இருக்கணும்னா ஆர்வம் கொண்டவர்களாக இருந்து நோன்பு நோக்கணும். நோன்பு நோக்கும்போது எப்படி இருக்கணும்? ஆர்வம். என்ன ஆர்வம்? யாருமே நோக்கலை, இந்த நோன்பு வைக்கலை, நான் வைக்கேன், எனக்கு எல்லாம் என்ன செய்வாங்க, எனக்கு கூலி கிடைக்கும், எனக்கு கிடச்சிடும், என் ரப்பு எனக்கு தருவான். ஏன்னா அல்லாஹ் ஒரு வாக்குறுதி கொடுக்கான். என்ன சொல்லலாம்? ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உலிவு அமல ஆமிலின் மின்கும் மின் தகரின் அ உன்சா. ஆணானாலும் பெண்ணானாலும் அவர் செய்யக்கூடிய சிறிய அமலாக இருந்தாலும் அல்லாஹ் அதை ஒரு காலும் வீணாக்குவதில்லை, பதிவு செய்திருவான். அப்போ நம்ம செய்யக்கூடிய சின்ன அமலுக்கும் யார்கிட்ட பதிவு இருக்கு? ரெக்கார்டு யார்கிட்ட இருக்கு? அல்லா இடத்துல இருக்கு. அப்போ அல்லாஹ் வாக்குறுதியும் கொடுக்குறான், உங்களுக்கு இந்த அமல்களை என்ன செய்ய மாட்டேன்னா வீணடித்து விட மாட்டேன் என்று சொன்னால், அப்போ நாம் செய்யக்கூடிய அமல்கள் செய்யும் பொழுது என் ரப்பு எனக்கு வாக்கு கொடுத்துருக்கான், என் ரப்பு எனக்கு வாக்கு கொடுத்துருக்கான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மியாத், அல்லாஹ் வாக்குறுதி மாறுபவன் அல்ல. ஆகையால் என் ரப்பு வாக்குறுதி கொடுத்த அடிப்படையில் நான் என்ன செய்கிறேன், இந்த நல்ல விஷயங்கள் நான் செய்கிறேன், அதில் ஒன்றாக நான் இந்த நோன்புகளை நோக்கின்றேன் என்று நாம் நோத்தோமானால் நிச்சயமாக இதற்கான பலன் வரும். அப்போ நோன்பு நோற்ற அந்த லிஸ்ட்டுக்குள்ளே வந்துடும். அடுத்தாக்கில் ஹாஃபிலீனம் ஹாஃபிலாத், கற்பு ஒழுக்கம் பேணக்கூடிய ஆண்களும் கற்பு ஒழுக்கம் பேணக்கூடிய பெண்களும். திரும்ப ஒரு பெரிய சப்ஜெக்டை நான் சிம்பிளாக முடிச்சிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னால், கற்பொழுக்கம் என்பது என்ன பண்ணால் நேரடியாக தவறு பண்ணுவது மட்டுமல்ல, தவறுக்கான வாயில்களை அடைக்கணும் மொத்தத்தில். அது எங்கே தான் வருது? இதில் ஹிஜாப், மஹரம் வந்து இப்போ சவுதிக்கு வந்து உம்ரா போகும்போது ஆண்களுக்கு ஒரு கேள்வி இருக்காது, அந்த உம்ராவில் ஒரு காலம் இருக்காது. யாருன்னா மஹரம் யாருன்னா ஆண்களுக்கு கேட்க மாட்டாங்க. பெண்களாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு யார் மஹரம் கேட்பாங்க, அது ஃபில் பண்ணி கரெக்டாக கொடுத்தா தான் உம்ரா விசா கிளியர் ஆகும். அதனால் எந்த ஒரு ஆணும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆண் இல்லாமல் எங்கே போக முடியாது, ஹஜ்ஜுக்கோ உம்ராக்கோ போக முடியாதுன்னு தான் இப்போ இவன் கொடுத்துட்டாலுமே மார்க்கம் அல்லாஹ்வோட தூதர் கற்றுத்தந்த அப்படித்தான் நமக்கு அது என்ன செய்யாது, கூடுமானதாகாது. அப்போ அந்த பேணுதல் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கணும். எந்த அளவுக்கு நான் இஸ்லாம் சொல்லுதுன்னா, மையத்தில் கூட பெண் மையத்தை எல்லாருமே அந்நிய ஆண் பார்க்கக்கூடாது, மையம் தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து நமக்கு மகரம் இல்லாத ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்கள போய் பார்க்கறதுக்கு நம்ம என்ன இல்லை, அனுமதியே இல்லை. அந்த மையத்தூட்டுக்கு போகலாம், வெளியிலே உட்காந்து என்ன செய்யணும், துவா செஞ்சுட்டு வந்துடலாம். குளிப்பாட்டும் போது பெண்கள் குளிப்பாட்டுவாங்க, வெளியில் நிற்கலாம். அடக்கும்போது பின்னாலே என்ன செய்யலாம், ஜனாசா தூக்கிட்டு போகலாம், அங்கே போய் என்ன செஞ்சிடலாம், அடக்கிட்டு வரலாம். இதெல்லாம் செய்யலாம் ஒழிய அங்கே போய் முகத்தை பக்கத்தில் பார்க்க முடியும். எப்படி உயிரோடு இருக்கும் பொழுது நான் பக்கத்தில் முகத்தை பார்ப்பதற்கு தடையோ, அதுபோல் இஸ்லாம் உயிர் இல்லாத ஒரு ஜனாசாவுக்கும் அதே என்ன செய்யுது, ஒரு கண்ணியத்தை கொடுக்கிறது. இது நம்ம பேணுதம்மா? நிறைய மையத்து வீட்டுக்கு போனால் உள்ளே பாருங்கள், உள்ளே பாருங்கள், உள்ளே பாருப்பாங்க. நம்ம வெளியிலே வந்து வாயை மூடிட்டு உட்காந்துக்கிட்டே இருப்போம். கேட்டால் கடைசியில் சொல்லுவோம், இல்லை பெண் மையத்தை நம்ம பார்க்க அனுமதி இல்லைன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ரொம்ப நம்ம தெருவில் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அப்போ மௌத்தாயிருவாங்க. அப்போ அவங்க என்ன செய்ய முடியாது, நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது. அதே போல் தான் உயிரோடு இருக்கும்பொழுது நம்ம பண்ணக்கூடிய அந்த ஹிஜாப் என்னக்கூடிய மறைக்கிறது. மறைக்கிற விஷயம் எப்படி ஆகிப்போச்சு தெரியுமா பெண்கள் மத்தியில்? இன்றைக்கி பள்ளிக்கு வரும்போது மட்டும்தான் ஹிஜாப், பால்காரெலாம் தொடங்கி பஜார் வரைக்கும் என்ன இல்லை, ஹிஜாபினுடைய பேணிக்கை கிடையாது, கிடையவே இல்லை, நிறைய இல்லை. எல்லாத்தையும்னா 100க்கு 100% சொல்ல முடியாது. பேணுறவங்க பேணுவாங்க, யார் பேண மாட்டாங்க தெரியுமா? ரெண்டு வகை, மார்க்கத்தை பற்றி எந்த அறிவும் இல்லாதவங்க, இன்னொன்று இதெல்லாம் குற்றம் தெரியாது ஆனால் மார்க்கம் தெரிஞ்சிடும், அவங்களும் பேண மாட்டாங்க. அப்போ அதுவும் நம்ம என்ன செய்யணும், பேணணும். அதை நம்ம என்ன செய்யணும், கரெக்டாக பேணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கு வரும்போது எப்படி வந்துடுறோம், கரெக்டாக அழகாக ஹிஜாப் போட்டு வந்துடுறோம். மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாதாரணமாக இருக்கிறோம். இது எனக்கு புரியவில்லை எப்படின்னு சொல்லி மீன்காரன் வந்துட்டு அந்த நிலுங்கன்னு சொல்லி பாத்திரத்துக்கிட்டு போயிருந்தோம். அப்போ எந்த ஹிஜாப் போட்டிருக்கோம் நமக்கு தெரியலை. பார்க்குறோம் எல்லா பெண்கள்கிட்டையுமே இது குறைபாடு. அதை நீங்கள் சரி நம்ம கொஞ்சம் பக்கத்தில் கொண்டா குறைஞ்சபட்சம் பெரிய சாலையாக எடுத்து நல்லா சுற்றிட்டு போவோம்.
பெரிய சாலையாகவும் சுற்றிட்டு போகணும். இன்னொன்று ஹிஜாபில் கவனிக்க வேண்டிய என்ன தெரியுமா? முடியையும் மறைக்கணும். காட்டுறதுக்கு எதெல்லாம் அனுமதி? முகமும் கை இது வரைக்கும் முடியை மறைக்கணும். நீ நிறைய பேர் பைக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் பரதாலாம் போட்டு போவா, முடி காற்றுல பறக்கும். உள்ளுக்குள்ளே வச்சுருக்க பூவும் காற்றோடு சேர்ந்து பறந்துக்கிட்டு மணந்துக்கிட்டு தான் போகுது. அவன் வாசனை திரவியம் பூசிக்கிட்டு வெளியில் போகக்கூடாது. அப்படி போகிற பெண்ணு அந்த மாதிரி பொண்ணு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு கடுமையான வார்த்தை இருக்குது. இப்போ நம்மள நிறைய பேருக்கு என்ன தெரியலை, வெளியில் போகும்போது பூ வச்சுட்டு போகக்கூடாதுன்னு தெரியலை. இது அடிமைத்தனம் இல்லை, பாதுகாப்பு. இது பாதுகாப்பு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வெளியில் போகும்போது மறைக்க வேண்டியதை மறைச்சி அழகான முறையில் போகிறது தான் நமக்கு சிறப்பு. இது எல்லாம் சேர்ந்த ஒட்டு மொத்தமான விஷயந்தான் கற்பொழுக்கும் பேணுதல். கற்பொழுக்கும் பேணுதல் இதுவும் வந்துடும். அதனால் அந்த மாதிரி பெண்கள். அதுக்கு அடுத்தாக்கில் இப்போ தாஹீரீன கசீரா, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் தியானிப்பவர்கள், திக்ரில் ஈடுபடுறவங்க. நீங்கள் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இங்கே நீங்கள் ஓரளவு பாஸ் ஆயிருவியா? காலையில் மாலையில் செய்யக்கூடிய திக்ருகள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களா? ஃபஜருக்கு அப்புறமும் மகரிப்புக்கு அப்புறமும் பல முறை நம்ம சொல்லியிருக்கோம், என்னமெல்லாம் சொல்லணும்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? நடக்கா? சரி, அவங்கள விடுங்க, அவங்க நம்மளாம் டாப்பு நம்மகிட்ட இருக்கா? பரவர உலகத்தில் இருக்கோம். ஏன்னா சலாம் கொடுத்தவொன்னே ஆண்கள்லாம் நினச்சிவாங்க அடுத்த வேலைக்கு எஞ்சி ஓடக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் அதை கவனத்தில் கொள்ளுங்க, கவனத்தில் கொள்ளுங்க. மீண்டும் ஒரு சின்ன ஒரு ஹதீஸை மட்டும் என்ன செய்கிறேன், இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். திக்கரில் மிக முக்கியமான திக்கர். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒன்றை அறிவிக்கட்டுமா? அதில் யார் ஒருவர் காலையிலும் மாலையிலும் ஃபஜ்ர் தொழுது விட்டு அல்ல அது பிடித்த மகரிப் தொழுது விட்டு அந்த இடத்திலேயே அமர்ந்து இடம் மாறாமல் அந்த பொசிஷன், அதாவது தொழுது சலாம் கொடுத்த பொசிஷனில் இருந்துக்கிட்டு யாருடனும் பேசாமலும் வேறு எந்த செயலிலும் ஈடுபடாமலும் யார் திக்ரன்ற திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹ்யி வயுமீத்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதை 10 தடவை நீங்கள் சொன்னால் உங்களுடைய 10 பாவங்கள் அழிக்கப்படுகிறது, 10 நன்மைகள் எழுதப்படுகிறது. அல்லாஹ்விடத்தில் படித்தவங்களான தரஜாத், உங்களுக்கு பதவிகள் 10 பதவிகள் உயர்த்தப்படுகிறது என்று அல்லாஹ் வந்து சொன்னாங்க. இந்த வாய்ப்பு ஒரு நாளைக்கு 2 தடவை. இதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும்? ஆயத்துக்குரி சொல்லிட்டு அப்புறம் தான் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். அதுக்கப்புறம் இப்போ சலாம் கொடுத்து முடித்தோன்னு என்னது? அல்லாஹ் அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? இந்த திக்ரை சொல்லணும். அதே பொசிஷனில் இருந்து இதை நம்ம செய்கிறோமா? இதெல்லாம் சொல்லி ரொம்ப காலம் ஆச்சுண்ணா, சொல்லி ரொம்ப காலம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. யாராவது ஒரு சில பேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஒன்று வேற ஒரு தலை மட்டும் தான் ஆடி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு முடியாததோ தெரியாதோ இல்லை, கவனக்குறைவு. நல்லா வளைக்கிடுங்க. நிறைய விஷயத்தில் நம்ம வந்து எப்படி நஷ்டம் அடைவோம் தெரியுமா? கேர்லெஸ், கேர்லெஸ், இதுதான் விஷயம். அப்போ எங்கெல்லாம் கவனக்குறைவாக இருக்கிறோமோ அங்கே அப்புறம் என்ன வந்துடும்? மிஸ்டேக் நடந்துடும். மிஸ்டேக்னா என்னது?
மிஸ்டேக்னா என்னது சொல்லுங்களேன்? தவறு. கரெக்டாக இன்னும் மிஸ்டேக்குக்கு தவறு தானா? நேரடி அர்த்தம் யாருக்கும் சொல்லியிருக்கேன், எதுவும் சொல்லி தந்துருக்கேன். ஒரு நாள் பகல் கிளாஸை சொல்லி தந்தேன். டேக்குன்னா என்னது? டேக்குன்னா என்னதுமா? எடுக்கிறது. மிஸ்டேக்குனா எடுக்க தவறுவது. மிஸ்டேக்குனால என்னதுன்னா கண் முன்னால் வாய்ப்பு இருக்கும், கவனக்குறைவுனால எடுக்க தவறிடுவோம். அப்போது கேர்லெஸ்னால மிஸ்டேக் ஆயிரும். இதில் ஒன்று தான் நம்ம திக்ரு செய்யாமல் இருக்கிறது. தெரியுது, திக்ரு தெரியுது, திக்ரு செஞ்சால் நன்மைன்னு தெரியுது, எந்த வக்தில் செய்யணும்னு தெரியுது. இருந்தாலும் நம்ம எப்படி இருக்கிறோம்? கேர்லெஸ்ஸாக இருப்பதினால் அந்த நன்மையை நாம் எடுக்க தவறி விடுகிறோம், இழந்து விடுகிறோம். ஆகையால் இதை எப்போ நீங்கள் ஞாபகத்தில் வச்சு கொண்டு வந்து அழகான முறையில் படுக்கும்போது, ஏற்கனவே நான் ஓதக்கூடிய நிறைய விஷயங்கள் சொல்லி தந்திருக்கிறேன், நிறைய சொல்லி தந்திருக்கிறேன். இப்போ அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் வந்து மற்றவங்க செய்யாத இந்த இபாதத்துக்களை கண்ணும் கருத்துமாக தினசரி ரொட்டீனாக அப்படியே செய்துக்கிட்டே போகணும். அப்படி யார் போகிறாங்களோ அவங்க எந்த லிஸ்ட்டுக்குள்ள வந்துடுவாங்க? அல்லாஹ்வை நினைவுறக்கூடிய இந்த தாக்கிரீன் என்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ இந்த அத்தனையும் சேர்ந்து தான் என்னது மூமின்கள் என்ற அர்த்தம். இப்போ நாம் என்ன செஞ்சிருவோம்? மூமின்களுக்கு வார்த்தை சாதாரணமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மூமின்களுங்க வார்த்தை என்ன செய்கிறோம்? சாதாரணமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நான் ரொம்ப சுருக்கமாக தான் முடிக்கிறேன், சுருக்கமாக தான் முடிக்கிறேன். அப்புறம் மூமின்கள் வந்துட்டோமா? அப்போ மூமின்களுக்குள்ள இத்தனை விஷயங்கள் வந்தால் தான் சேஃப்டி. பிரச்சனை என்ன தெரியுமா? நாம் முஸ்லீமாக இருந்துக்கிட்டே மூமின் நினச்சிக்கிட்டு இருப்போம். இதுதான் பிரச்சனை. நம்ம முஸ்லீமாக தான் இருப்போம், எதுவுமே ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒன்றுமே இருக்காது, எந்த கல்வி அறிவு பெரிய லெவலில் இருக்காது. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு அந்த ஒரு ஓரளவு வந்துட்டு ஒரு பயணித்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். குறையெல்லாம் சொல்ல முடியாது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களை அருள் செய்யணும், பாரக்கல்லா ஃபீக், உங்களை எல்லாருக்கும் அல்லாஹ் அருள் செய்யட்டும். ஆனால் நீங்கள் இப்படியே இருந்துட்டீங்கன்னு சொன்னால், ரிவர்ஸ்க்கு போயிடும். அப்போ மூமின்க இடம் தான் என்னது? நமக்கு சேஃப்டியான இடம். அப்போ இந்த இடத்துல என்ன வரணும்? மூமினுடைய அத்தனை பண்புகளும் நம்மகிட்ட நிறைஞ்சிருக்கணும். நிறைஞ்சிருந்தால் தான், இந்த பண்புகள்லாம் இருந்தால் தான் மூமின்களாக இருப்போம், நம்ம ரிவர்ஸில் போக மாட்டோம். தெரியுதா? அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். மூமின்கள் இடத்த வந்துட்டோம். இது அல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே என்னமெல்லாம் பிரச்சனை இருக்கு? காஃபிர் இருக்காங்க இல்லையா, இவங்க இதுக்கு நேரம் யார் இருக்கா? முஷ்ரிக்குகள். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா முஸ்லீமாக இருப்பான் ஒரு மனிதன், முஸ்லீமாக இருப்பான். மார்க்கம் தெரியாதனால முஸ்லீமாக இருந்தவங்க ஒரு சில நன்மைகள் செய்வாங்க. நன்மையே செய்யாதவங்க அர்த்தம் இல்லை, நன்மைகள் செய்வாங்க. மார்க்க அறிவு, அந்த கல்வி, அந்த பாடம் இல்லைன்னா என்ன ஆயிடுவாங்கன்னு சொன்னால் அவங்க நன்மையை இழக்கக்கூடிய காரியம் செய்வாங்க. அவங்க யாராயிருவாங்க? முஃப்லிஸ் ஆயிடுவாங்க. அவங்க யாராயிருவாங்க? முஃப்லிஸ்கள், திவாலானவங்களாக ஆயிடுவாங்க. முஃப்லிஸ்னா என்னென்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேனா இல்லையா? என்ன சொல்லியிருக்கேன்? நடத்திருக்க பாடம் உங்களுக்கு இதில் எதுவுமே நடத்தாத பாடம் இல்லை. இப்போ மொத்தமாக சேர்த்தா கொண்டாரு. முஃப்லிஸ்னா யார்? போன ஜும்மால விட ரெண்டு ஜும்மால.